அரிமா சங்கத்தின் இரண்டாம் நிலை துணை ஆளுநராக ஆலங்குளம் டாக்டர் ஜான் சுபாஷ் தேர்வாகியுள்ளார். ஆலங்குளம் பெருந்தலைவர் காமராஜர் சிலை முன்பு டாக்டர் ஜான் சுபாஷிற்கு ஆலங்குளம் பொதுமக்கள், ஆலங்குளம் அரிமாக்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய 6 மாவட்டங்களை உள்ளடக்கிய அரிமா சங்கம் லயன்ஸ் கிளப் இரண்டாம் நிலை துணை ஆளுநராக ஆலங்குளம் மண்ணின் மைந்தரும் கால்நடைத்துறை மருத்துவம் ஓய்வு பெற்ற இணை இயக்குநருமான டாக்டர் ஜான் சுபாஷ் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் நடைபெற்ற அரிமா சங்கம் இரண்டாம் துணை ஆளுநர் தேர்வு தேர்தலில் ஆலங்குளம் மண்ணின் மைந்தர் டாக்டர் ஜான் சுபாஷ் வெற்றி பெற்று அரிமா சங்கம் இரண்டாம் துணை ஆளுநராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஆலங்குளம் வருகை தந்த டாக்டர் ஜான் சுபாஷிற்கு ஆலங்குளம் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே ஆலங்குளம் ஊர் மக்கள், ஆலங்குளம் அரிமா சங்கம் நிர்வாகிகள், பேர் சிட்டி அரிமா சங்கம் நிர்வாகிகள் திரண்டு உற்சாகமாக சால்வை அணிவித்து அவரை வரவேற்றனர். பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு டாக்டர் ஜான் சுபாஷ், டாக்டர் புஷ்பலதா ஜான் மற்றும் அரிமாக்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் அரிமா சங்கம் ஆளுநர் doctor Francis Ravi, Pramila Ravi, doctor Mohammed Ali, N K Viswanathan உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் பேர் சிட்டி அரிமாக்கள் மற்றும் ஆலங்குளம் லயன்ஸ் கிளப் மூத்த அரிமாக்கள் Popular Sellathurai, Udayaraj, J K John Ravi, Thirumalai Selvam, William Thomas, Saravanan, P V Selvam, Justin Paul, Thanga Selvam, Alangulam காய்கறி மார்க்கெட் சங்கம் தலைவர் சந்திரன், சுதந்திரராஜன், ஆலங்குளம் பேர் சிட்டி அரிமாக்கள் ஜான் டேனியல், செல்லப்பா என்ற Selvam, Lenin, Lion Samuel Raj, Pudhumai Pandian, Jessie optical Soundar, MCS நிதி நிறுவனம் நிர்வாக இயக்குனர் V T Arumugaraj, Alangulam Lions Club SP Murugan, Harichandran, Kumar, Karthikeyan, V K Kumar, Bhaskar, Alangulam ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அரிமா சங்கம் ஆலங்குளத்திலிருந்து அதிகமான சேவைகள் பண்ணாலும் இன்று ஆலங்குளத்துக்கு ஒரு மகுடம் சூட்ட மாதிரி நம்ம டாக்டர் ஜான் சுபாஷ் அவர்கள் அருமையான ஒரு வெற்றி வேட்பாளராக வந்திருந்தது ஆலங்குளத்துக்கு ஒரு பெருமை. அதான் அரிமாவில் எத்தனை பேர்னாலும் என்ன சேவை பண்ணாலும் இந்த இடத்துல வந்து ஒரு சேவையின் சிங்கமாக திகழ்ந்திருக்கும் எங்கள் டாக்டர் ஜான் சுபாஷ் அவர்கள் மேன்மேலும் இன்டர்நேஷனல் ஐடி லெவலுக்கு அவர் செல்ல வேண்டும் என்பது ஆலங்குளத்து மக்களின் விருப்பம். அதனால தான் அவர் வந்து எவ்வளவு இடையூறு இருந்தாலும் அதிகமான போட்டி இல்லைன்னாலும் மக்கள் மனதில் சிறப்பாக அரிமா மக்கள் மனதில் சிறப்பாக இடம் பெற்று இன்று சிறப்பாக ஒரு வெற்றி பெற்றிருந்ததுக்காண்டி இன்டர்நேஷனல் ஐடி பிரசிடென்ட்ல வேண்டாம், ஐடி. அதனால உண்மைக்கு வந்து ஜான் சுபாஷ் அவர்களை எந்த ஒரு குறை சொல்ல முடியாது. எந்த எடுத்த ஒரு காரியத்தை சிறப்பான நிகழ்வு பண்ணதிலிருந்து இவருக்கு நிகர் இவரே மட்டுமே என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொண்டு, பெருந்தலைவரின் ஆசி அவருடைய வழங்கி இன்னும் பல புகழும் பேரும் வழங்க வேண்டும் என்று ஆலங்குளம் ஊர் பொதுமக்கள் சார்பாக, எங்கள் சார்பாகவும், ஆலங்குளம் அரிமா சங்கம் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.